Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலையிலே ஆண்டவர் நம்மை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். காலைதோறும் என்னை விசாரிக்கிறார் என்று பக்தன் சொல்லுகிறான். மெய்யாகவே இந்த காலை நேரத்திலும் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் விசாரிக்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த வேளையில் நம்முடைய தியானத்துக்காக நாம் தெரிந்து கொண்டதான வேத பகுதி சங்கீத புத்தகம் நாற்பதாவது சங்கீதம் பதினாறாவது வசனம். உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள், அதாவது உம்முடைய டெலிவரன்ஸ், உம்முடைய விடுதலை, உம்மிடத்தில் இந்த விடுதலை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ எப்போதும் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக தேவ பிள்ளைகளாகிய நாம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் நாம் தேவனுடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள். அவர்தான் நம்மை விடுவிக்கிறவர், அவர்தான் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். யோபின் அனுபவத்தில் நாம் பார்க்கிறோம், பயங்கரமான சோதனைகளை எல்லாம் சந்தித்த பின்பும் கூட யோபு கர்த்தரை மகிமைப்படுத்துகிறத பார்க்கிறோம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறான். இப்போ எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு இருதயம் தேவ பிள்ளைகளாகிய நமக்கு தேவை. ஏனென்றால் அவரை விட்டு நாம் வேறு எங்கும் போக முடியாது. அவரே தேவர்களுக்கெல்லாம் தேவனாயிருக்கிறார். ஆகவே நாம் அவரை எப்போதும் சார்ந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஒன்று ரெண்டு வசனங்களை சொல்லுகிறான். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள் என்கிறார். ஆகவே கர்த்தரை நாம் எப்போதும் துதிப்பதற்கு ஸ்தோத்திரிப்பதற்கு கடமைப்பட்டவர்கள், அதற்காக தேவனாலே நியமிக்கப்பட்டவர்கள். இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே கர்த்தரிடத்திலிருந்து பாருங்கள், உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக என்று சொல்லப்பட்டபடி எப்போதும் கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். ஆண்டவரிடத்திலிருந்து ரட்சிப்பையும் விடுதலையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம். அருமையான இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். இரவெல்லாம் பாதுகாத்து புதிய நாளை தந்திருக்கிறீர். இந்த நாளில் கர்த்தருடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தங்கட்டும். இவர்கள் வேலைகள், பிரயாணங்கள் எல்லாவற்றிலும் கூட இரும். என்னென்ன காரியங்களுக்காக கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்களோ அந்தந்த காரியங்களில் உம்முடைய வல்லமை விளங்கட்டும். ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.